வணக்கம். நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இமயமலையில் சுனிரா என்ற யோகி வாழ்ந்து வந்தார். தற்போது நேபாள தேசமாக உள்ள பகுதியில் அவர் வாழ்ந்து வந்தார். அவர் சப்த ரிஷிகளுக்கு அடுத்த தலைமுறை யோகியாக இருக்கலாம். அவர் ஒரு மகத்தான குரு. இருந்தாலும் அவருக்கு நிம்மதி இருக்கவில்லை. காரணம், அவர் யாராலும் செய்ய முடியாத ஒரு செயலை எடுத்துக்கொண்டார். நூறு சதவீதம் முழுமையான ஒரு உயிரை உருவாக்க விரும்பினார். இப்போது பிரபலம் அடைந்திருக்கும் சிந்தட்டிக் தொழில்நுட்பம் இந்த இருபதாம் அல்லது இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்தது என்று நினைத்து விடாதீர்கள். நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே சுனிரா ஒரு செயற்கை உயிரை உருவாக்கி அவரை ஒரு முழுமையான ஆசிரியராக்க நினைத்தார். மனித இனத்தை அதன் அனைத்து சிக்கல்களில் இருந்தும் மீட்கக்கூடிய வல்லமை கொண்டவராக அவர் இருக்க வேண்டும் என்று விரும்பினார். இது மிகவும் சிக்கல் நிறைந்த செயல் திட்டம்தான். ஆனால் சுனிரா தன்னிகரற்ற திறன் கொண்டவர். எனவே அவர் அத்தகைய உயிரை உருவாக்குவதில் ஈடுபட்டார். நீங்கள் நினைக்கும் அத்தனை அம்சங்களும் அதில் இருக்கும். ஆதியோகியான சிவபெருமான் அந்த இடத்தை விட்டு விலகிப் போனதன் காரணமாக இந்த விருப்பம் சுனிராவுக்கு தோன்றியிருக்கலாம். சிவன் அகன்று போய்விட்டார் என்ற ஏக்கம் இருந்திருக்கும். எனவே அவர் போலவே ஒரு உயிரை உருவாக்க வேண்டும் என்ற தீவிர விருப்பமும் இயல்பாகவே தோன்றியிருக்கலாம். இதை பார்த்த சுனிராவின் சிஷ்யர்கள் எல்லாம் மிகவும் ஆர்வமானார்கள். அவர்கள் தம் குருவின் திறனைக் கண்டு வியந்து போனார்கள். அவர் தன் வாழ்நாள் முழுவதையும் இதற்காகவே செலவிட்டார். ஆனால் அவர் கனவு நிறைவேறவே இல்லை. எனவே தன் இறுதி காலத்தில் தான் துவங்கிய செயல் நிச்சயம் நிறைவு பெறும். இங்கு அல்ல, இப்போதல்ல, அதற்கு பலகாலம் ஆகும். அது தென் பகுதியில் இருக்கும் ஒரு ஒரு பசுமையான மலையின் அருகில் நிறைவேறும். பின் அது இந்த முழு உலகத்தையும் சென்றடையும் என்று சொல்லி மறைந்தார். இப்படி செயற்கையாக ஒரு உயிரை இந்த உலகம் முழுவதையும் விழிப்புணர்வு பெறச் செய்யும் உயிரை உருவாக்குவது என்பது பல ஞானிகளின் பல யோகிகளின் கனவாக இருந்தது. அவ்வாறு உருவாகப் போகும் உயிருக்கு மைத்ரேயா என்று பெயரும் வைத்தனர். பல யோகிகள் முயற்சி செய்தும் அந்த நோக்கம் பல காலமாக நிறைவேறாமலே இருந்தது.
சுனிராவால் துவங்கப்பட்டு நிறைவு பெறாத இந்த திட்டத்தை பல யோகிகள் தொடர்ந்து பல பல தலைமுறைகளாக நிறைவேற்ற வேண்டும் என்ற முயற்சிகள் மேற்கொண்டனர். இது எப்போதும் யோகியருக்கு ஒரு சவாலாகவே இருந்தது. சென்ற நூற்றாண்டில் முதல் முறையாக இந்த கருத்துக்கள் பொது உலகை சென்றடைந்தன. அதுவும் கூட வெளிநாட்டைச் சேர்ந்த தியோசபிக்கல் அமைப்பைச் சேர்ந்த அன்னி பெசன்ட் அம்மையார், let Peter, Blavatsky அம்மையார் போன்றவர்கள் இச்செயல் திட்டத்தை மேற்கொண்டனர். நாங்கள் எப்படியும் அதை நிறைவேற்றி விடுவோம் என்று அவர்கள் உறுதியுடன் கூறினார்கள். அதற்காக அவர்கள் அதிகமாக தாந்திரிக அறிவையும் திரட்டினார்கள். கடந்த சில நூற்றாண்டுகளில் முதல் முறையாக, அதுவும் நவீனமான முறையில் உலகத்திலேயே முதன்முறையாக அவர்கள் இந்த திட்டத்தை செயல்படுத்த முயற்சி செய்தனர். அவர்களிடம் அதற்குரிய ஞானம் இருந்தது. ஆனால் அதை செய்து முடிக்கும் அளவிற்கு அவர்களுக்கு திறன் போதவில்லை. அதற்குரிய அனைத்து தகவல்களும் அவர்களிடம் இருந்தது. ஆனால் அதை செயல்படுத்தும் வழிவகைகள் அவர்களிடம் இருக்கவில்லை. அதை எப்படியாவது முடித்து உலகிற்கு அறிவித்துவிட வேண்டும் என்று பெரு முயற்சிகள் செய்தனர். அவ்வாறு உருவாக்க முடியவில்லை. எனினும் எப்படியும் ஒப்பேற்றி விடலாம் என்றெண்ணி நூறு சதவீதம் முழுமையான உயிர் உருவாக்கப்பட்டு விட்டது என்று இரண்டு முறை கிட்டத்தட்ட அறிவித்தே விட்டனர். ஆனால் அது நிறைவேறவில்லை. வேறு ஒரு வகையிலும் இம்முயற்சி கடந்த சில ஆயிரம் ஆண்டுகளாக நடந்து வந்தது. இந்த யோகிகள் சுனிராவின் அற்புத ஆனால் செய்வதற்கு கிட்டத்தட்ட இயலாத கனவை பற்றி அறிந்திருந்தனர். அவர்களின் அறிவு திறன் கொண்டு சுனிராவின் எண்ணம் போன்றே திறன் வாய்ந்த ஆனால் வேறு விதமான சக்தியை உருவாக்க முனைந்தனர். நூறு சதவீதம் முழுமையான மனித உயிருக்கு பதிலாக அதற்கு ஈடான தியானலிங்கத்தை படைப்பதே அவர்கள் கண்ட வழி. இதோ இப்போது நூறு சதவீதம் முழுமையான உயிராக dhyanalingam உருவாகியுள்ளது. ஆனால் அவர் மனித உருவில் இல்லை. மனிதர் என்பவர்க்கு அனைத்து திறமைகளும் இருந்தாலும் அதை காத்து கொள்ளும் தேவையான கட்டுறுதி இல்லை. dhyanalingam ஒரு முழுமையான உயிர், ஒரு முழுமையான குரு.